வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா மல்மல் காட்டன் saree தான். ஆனா புது டிசைன்ஸ் நிறைய வந்திருக்கு. வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோல நீங்க பாக்குற saree வந்து பியூர் காட்டன் saree. இது மல்மல் காட்டன். இந்த சாரியில வந்து ஆல்ரெடி நம்ம நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம், நீங்க பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. ரிப்பீட்டட் டிசைன்ஸே வந்துட்டு இருக்கும். இப்ப இதுலயுமே வந்து ரிப்பீட்டட் டிசைன் இருக்கு. அது மட்டும் இல்லாம புது டிசைன்ஸும் நிறைய வந்திருக்கு. நீங்க வீடியோவை கவனிச்சு பாத்தீங்கன்னா தான் தெரியும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க ஸ்கிப் பண்ணாம பாக்குற மாதிரி தான் நம்ம வீடியோ கிரியேட் பண்ணியிருக்கோம். நீங்க பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு இதுல ஏதாவது saree பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப்ல ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணி உங்க ஆர்டரை நீங்க பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த saree வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டன் saree. இது ரொம்ப கம்ஃபர்டபுளான saree. ஏன் கம்ஃபர்டபுளான சாரீனா இது வெயிட் இருக்காது, உங்களுக்கு ரொம்ப சாஃப்டா இருக்கும், வெயிட்லெஸ்ஸா இருக்கும். இதோட கவுண்ட் வந்து ninety two by eighty count saree. Saree வந்து ரொம்ப சாஃப்டா இருக்கும். அதே மாதிரி இந்த வெயில் டைம்ல அந்த மாதிரி டைம்ல வந்து நம்ம கட்டிக்கிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இது வந்து வாஷ் பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி. நீங்க நார்மல் வாஷ் பண்ணா போதும். ஒரு வயசானவங்களுக்கு இதை எடுத்து கொடுக்குறீங்க அப்படின்னா கூட அவங்களே ஈஸியா வாஷ் பண்ணிப்பாங்க. ஏன்னா வெயிட்டே இருக்காது. அவங்க தூக்கி அலசும் போது அவங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியா தான் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு saree தான். அதே மாதிரி நீங்க வந்து மழை டைம்ல இதை காய வைக்கிறதுக்கு நீங்க யோசிக்கவே வேண்டாம். உங்க வீட்டுக்கு உள்ள உள்ள ஃபேன் காத்துல போட்டாலே ஈஸியா காய்ஞ்சிரும். ஏன்னா இந்த saree அவ்வளவு தின்னா தான் இருக்கும். ஆனா சிந்தட்டிக் கிடையாது, பியூர் காட்டன் தான். இது வந்து பக்ரு பிரிண்ட் சொல்லுவாங்க. இதுல கொடுத்திருக்க பிரிண்ட் இது வந்து ஹேண்ட் டைடு பிரிண்ட், அதாவது கையில பண்ணக்கூடிய பிரிண்ட் தான் இதுல கொடுத்திருக்க எல்லா பிரிண்ட்டுமே. இது ராஜஸ்தான்ல பண்ணக்கூடிய ஒரு ஸ்பெஷலான பிரிண்ட் மெத்தட் இது. அதனாலதான் இது பக்ரு பிரிண்ட்னு சொல்றாங்க. அதே மாதிரி இதுல உள்ள டை வந்து நேச்சுரல் டை, கலர் வந்து நேச்சுரல் கலர் தான். இதுல வந்து சிந்தட்டிக் கலர் மிக்ஸ் ஆகாது. இந்த saree colour போகாது. இப்போ எல்லா இதுலயுமே டார்க் கலர் நீங்க வாங்கும்போது ஃபர்ஸ்ட் வாஷ்ல லைட்டா கலர் போகும். அதே மாதிரி இதுலயும் ஃபர்ஸ்ட் வாஷ்ல லைட்டா கலர் போகும், டார்க் கலர் மட்டும், லைட் கலர் போகாது. மத்தபடி இது கலர் போகும், குளு குளுன்னு போகும் அந்த மாதிரிலாம் கிடையாது. தாராளமா நீங்க நம்பி வாங்கலாம். இதோட ரேட்டு பாத்தீங்கன்னா ஐநூத்தி ஐம்பது பிளஸ் ஷிப்பிங்ல கிடைக்கும். நீங்க ஆர்டர் போட்டு அஞ்சுல இருந்து ஏழு நாள்ல தான் saree உங்க கைக்கு வரும். Saree உங்க கைக்கு வந்ததும் பார்சல் ஓப்பன் வீடியோ எடுத்துங்க. அதை செக் பண்ணும்போது வீடியோ எடுத்துட்டீங்க அப்படின்னா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தது இல்லை கலர் சேஞ்சா இருந்ததுன்னா கண்டிப்பா நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, நீங்க இப்ப போட்டோல பாக்குற அதே மாதிரி டெட்டோ சேம் கலர் வருமானா கண்டிப்பா லைட்டா ஒரு டிஃபரன்ஸ் இருக்கும். ஏன்னா போட்டோக்கும் நேர்ல பாக்குறதுக்கும் கண்டிப்பா ஒரு வித்தியாசம் இருக்கும். அது எப்படின்னா, இப்ப நம்ம கடையில போய் துணி வாங்கும்போது கடைக்குள்ள உள்ள லைட்டிங்க்கும் நீங்க நேச்சுரல் லைட்ல பார்க்கும்போது நம்ம வீட்டுல வந்து பார்க்கும்போது லைட்டா டிஃபரன்ஸ் இருக்கும். அதே டிஃபரன்ஸ் இதுலயும் வரும்.
மேக்சிமம் எக்ஸாக்ட்லி கலர் உங்களுக்கு அப்படியே கிடைச்சிரும். சில சமயங்கள்ல அந்த லைட்டு டிஃபரன்ஸ் இருக்கும். ஒன்று டார்க்கா இருக்கலாம், இல்லைன்னா லைட்டா இருக்கலாம். அந்த மாதிரி தான் வரும். மற்றபடி இதுல எந்த ப்ராப்ளமும் இருக்காது. இது வந்து நிறைய டிசைன் கொடுத்துருக்கோம். இந்த டிசைன் எல்லாம் மாறி மாறி வந்துகிட்டே தான் இருக்கும். உங்களுக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளுமே இந்த மல்மல் காட்டன் சாரீ கிடைச்சிக்கிட்டே தான் இருக்கும். நீங்க என்ன டிசைன் கேக்குறீங்களோ அந்த டிசைன் கண்டிப்பா கிடைக்கும். இதுல வந்து போட்டோல காட்டியிருக்க மாதிரி இருக்காது பிளவுஸ். போட்டோல வந்து மாடலிங்காக ஒரே பிளவுஸ் போட்டு எடுத்திருப்பாங்க. அது அதுக்கு ஒரு ஒரு பிளவுஸ் கொடுத்துருக்கோம். அதை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நமக்கு வந்து இதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா நம்ம அந்த பிளவுஸ் என்ன வரும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவோம். அதாவது நீங்க ஒரு போட்டோ எடுத்து நமக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணும்போது நம்ம இந்த கலெக்ஷன் ஃபுல்லாவே உங்களுக்கு சென்ட் பண்ணுவோம். நீங்க அதுல பார்த்துட்டு உங்களுக்கு அந்த பிளவுஸ் எப்படி இருக்கு என்னங்கிறத தெரிஞ்சுட்டு நீங்க தாராளமா வாங்கிக்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஆஹ் உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பா அவங்களுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஆஹ் நீங்க நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்க, இல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் இப்போ வரைக்கும் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா எனக்காக ஒரு டூ செகண்ட்ஸ் ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவுக்கு ரொம்பவே நன்றி. உங்களுக்கு சாரியை பத்தின இன்னும் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும், இன்னும் வேற சாரி கலெக்ஷன் பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதுல நீங்க ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்ம கிட்ட என்னென்ன மாதிரியான கலெக்ஷன்லாம் இருக்குது, என்ன மாதிரியான சாரீஸ் எல்லாம் வருது, மெட்டீரியல் கிடைக்குது, இந்த எல்லாமே நீங்க டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி ரேட்டை நம்ம கிட்டயும் மத்தவங்க கிட்டயும் நீங்க கம்பேர் பண்ணிட்டு உங்களோட ஆர்டரை நீங்க தாராளமா எங்க கம்மியா கிடைக்குதோ அங்க பிளேஸ் பண்ணிக்கலாம். இப்ப இந்த சாரில நீங்க பாத்தீங்கன்னா ஒன் ஒரு ஒரு டிசைன் வந்து வேற வேற கலர்ல கிடைக்கும். சில சாரி வந்து ஒரு சாரி மட்டும்தான் அந்த கலர்ல, ஒரு டிசைன் மட்டும்தான் ஒரே கலர்ல இருக்கும். அந்த மாதிரி சில சாரிகள் அந்த மாதிரி வரும். ஆஹ் சிலது வந்து உங்களுக்கு ஒரு வேற வேற கலர்ல ஒரே டிசைன்ல சாரி கிடைச்சிட்டு இருக்கும். இது வந்து ஒரு ஆபீஸ் வேர் சாரியாவும் நீங்க தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இதுல வேணும்னா ஸ்டார்ச்சும் போட்டுக்கலாம். ரெகுலர் யூஸ்க்குன்னா ஸ்டார்ச் போடாம யூஸ் பண்ணிக்கலாம். இப்ப நீங்க ஆபீஸ் போறவங்களா இருந் போறவங்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டெய்லி ஒரு ஒரு சாரி கட்டிட்டு போகும்போது ரொம்பவே அழகா இருக்கும். அதுக்கு ஒரு கம்மி பிரைஸ்ல சாரி வித் பிளவுஸோட வரும்போது தாராளமா நீங்க இந்த மல்மல் காட்டன் சாரி வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஆபீஸ் வேற சாரியா யூஸ் பண்ணும்போது இதை மெயின்டைன் பண்றது ரொம்பவே ஈஸி. இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவை சந்திப்போம். பாய்.